என்னங்க
தேவியா
உல்லாசநாதரே உலகாலோ உத்தமரே
தேவியா
உல்லாசநாதரே உலகாலோ உத்தமரே.
பாபதி தேவியா
மன்னா மன்னா என்ன நான் மறந்தேன், தங்களாசை நான் நினைத்தேன். சுவாமி
தேவியா
மன்னா எங்கி மனம் வாடுதே என் சுவாமி. அரக்கர் குலத்து மன்னா நான் போற்றினேன்.
தேவியா
மன்னவா சுவாமியே,
தேவி
மன்னா மன்னா உங்கள் பாதமே சுவாமியே பணிந்தேனையா. புண்ணியரே தரிரோ
தேவியா
மன்னவா சுவாமியே, மன்னா உங்கள் பொற்பாதோ சுவாமியே நான் பணிந்தேன்.
எப்படி எப்படி மன்னா?
தேவியா, இந்த பூ உலகிலே
மன்னா, உங்கள் பொன்னான திருவடி வாதத்தை மல்லிகை முல்லை மட்டுமே மறிக்கொழுந்து என் வாசனாதி புஷ்பங்களை கொய்து வந்து உங்கள் பாதத்தை பன்னீரால் கழுவி பட்டாடையால் நிறுத்தொழித்து வசந்த சேனா அடிப்பணிகிறேன் சுவாமி.
தேவியால் தேவியால் இந்த மன்னனின் பாதத்தை பணிந்ததால்
மன்னா சரி.
ஆமா சாமி.
இந்த மண்ணுலகிலே பூவும் பொட்டுடன் சுப மாங்கல்யத்தோடு வாழ்ந்திருப்பாய்.
அப்படியா?
ஆ
என்ன என்ன பண்ணி ஆயா உன்னையே பாராட்டலாம் ஐயா.
ஆகட்டும் சுவாமி. மன்னா, ஏன்
தச்சோட்டு மனுஷனையும் தாங்கி போறியா சண்டாளி.
மேடம்.
அப்பா
ஏன் என்னுடைய கணவருக்கு அளவுக்கு ஈடுகட்டுமா?
இருக்காதாயா?
மேடம் உங்க வீட்டுக்காரா?
ஏண்டா, எங்க வீட்டுக்காரர் தான், என்னுடைய மன்னவர் தான்.
சரி சரி.
ஒரு காடு சோட்டு தான் நாங்கிறேன் சண்டாள.
என்ன பண்ணியோ
என் மாமன் சம்பாதிக்கிற சொத்தியே பூரா அடிச்சுட்டான் சண்டாள பையன். பாவுண்டா அந்த மனுஷன். டேய்
மன்னா, அப்படி இருந்தாலும் அந்த புறத்தில் இருந்த மனைவியாலை ஆயிரம் ஆயிரம் தாதிமார்களை விட்டு அதை சீக்கிரமாக அழைத்ததோர் விசேடம் என்னங்க?
டேய், என்ன செய்தி தெரியுமா?
என்ன சுவாமி?
என்னையா நீ இந்நேரம்
அவர்களே, தேவியார் உமக்கு தேவனை சுகம் இருக்க வேண்டும்.
என்ன சொல்றீங்க? ஐயோ
தேவியா
என்னங்க?
தேவியார், அந்த பஞ்ச பலாலியம் வந்துட்டான். துரியோதனை கொல்ல வேண்டாம்.
பணக்காளியா? காளியம்மா சங்கடா.
தேவி அந்த அத்தினாபுரம் தேவி அந்த துரியோதன தேவியால்
எப்படி எப்படி மன்னா?
வீரமா காளி வேண்டிய வரங்களை கேட்கும் பொழுது ஒரு தாய் அங்கத்திலே பிறந்த சரியாக 101 மன்னர்கள், உனக்கு இருப்பதோ 101 சிரம்.
சரிங்க.
இந்த 101 சிரத்திற்கு 101 மன்னர்களை கூட்டிக் கொண்டு இந்த வீரமான் காளி கோயில் முன்பதாக வெட்டி பலி கொடுத்தால் மும்மூர்த்தி தேவர்களை அழிக்க முடியும்.
அப்படியா?
அப்படி என்று என் தாய் கட்டளை. அந்த கட்டளைக்கு இந்த மும்மூர்த்தி தேவர்களை குற்றத்தை அடக்க வேண்டும் என்றால் இந்த வட்ட பாரின் மீது துரியோதனனுடைய தம்பிமா 101 பேரு வட்ட பாரின் மீது படுத்துக் கொண்டிருக்கிறார். நான் ஆரணி மன கானக போக வேண்டும். சண்டை சமராயுத்தம் போர்
போர் இவெல்லாம் அக்கப்போர்.
சமராயுத்தம் போர் செய்தி இந்த துரியனுடைய சேனையெல்லாம் அழிக்க வேண்டும். அழித்து மும்மூர்த்தி தேவர்களையும் அழிக்க வேண்டும்.
அதனால
அதனால உன்னை விட்டு நான் அஸ்தினாபுரம் போக வேண்டும். போய் வா மன்னவா என்று விடைத்தாமலை கொடு. ஆ
மன்னா, ஐயா போக வேண்டாம் போக வேண்டாம் எந்தனோட மன்னா.
ஏய்
ஐயா எந்தனோட சாமி. ஐயா இந்த பொறுப்படியால் பார்த்து கேளு எந்தனோட மன்னா.
என்ன செத்து விடுவாய்.
போக வேண்டாம். ஐயோ அந்த ஆகாத மூலையில எந்தனோட மன்னா. ஐயோ அது எந்தனோட மன்னா. ஐயோ அந்த ஆண்பள்ளி கூடுதையா உன்னோட மன்னா. ஐயோ அந்த பொல்லாத மூலையில எந்தனோட மன்னா.
ஐயோ எந்தனோட மண்டா சுவாமி அங்கே பொன்கவிழி கூவுதையா ஓ ராஜ மண்டா, ஓ ராஜ மண்டா. ஆகாத மூலையில, ஆகாத மூலையில, ஆகாத மூலையில ஓ ராஜ மண்டா, அங்கே கூவுதையா ஓ ராஜ மண்டா. பொல்லாத மூலையில, பொல்லாத மூலையில, பொல்லாத மூலையில எத்தனோட சாமி அங்க பொன்கவிழி கூவுதையா ஓ ராஜ மண்டா.
கொத்து விடுதே.
ஐயோ மண்டா,
ஏன் அடிக்கிறதா பாக்குறீங்க? ஏன் அடிக்கிறதா பாக்குறீங்க?
என்னங்க
பொண்ணுக்கல்ல விழுந்திருக்கு, ஏன் அடிக்கணும்னு பாக்குறீங்க?
மண்ணா, போக வேண்டாம் போக வேண்டாம் எந்தனோட சுவாமி, அங்கே பொல்லாத சைனம் ஐயா ஓ ராஜ மன்னா.
அப்படியா?
ஆகாத மூலையில ஆண் கேவலி கூவுதுங்க, அந்த பொல்லாத மூலையில பொன் கேவலி சொல்லுது. அதனால போக வேண்டாம் சுவாமி, போக வேண்டாங்க.
அதனால தேவியா நான் போவேனாவா?
போடா அப்படி. ஆமாங்க.
அடியே சண்டாடி சதிகாரி.
ஐயோ
சொல்வதற்கு தேவியோ தேவியாரே,
ஐயோ
எத்தனை நாளை காத்திருந்தா சண்டாளி சதிகாரி.
வேண்டாங்க.
என்னடி? ஏய் ஏய்
ஐயோ
சொல்லலாமா?
அடியே
ஓடுறா ஓடுறா. அந்த பிள்ளைய இப்படி அடிச்சு அடிச்சு இப்படி பண்ணிட்டானே.
ஐயோ,
ஐயோ
நாலடி வாங்குறதுக்கே வீறு பீரு பீருன்னு கத்துறியே.
நல்லா அந்த பிள்ளைய குத்தி குத்தி இப்படி நல்லவனாட்டம் பண்ணிட்டானே.
ஐயோ அண்ணா வலிக்குதுண்ணா.
என்னது வலிக்குதியா?
ஐயோ வலிக்குதுண்ணா, என்னால முடியல.
வலிக்குதா? அடி இனிப்பா இருக்குமே.
ஒரு 6 மாசம் கர்ப்பமாக இருக்கிறேன்.
இருக்கிற
என்ன போட்டுட்டு எத்தனை அடி நான் என்ன சொல்லிட்டேன்?
ஏமா ஏன் அடிச்சான்னு கேக்குற? அவன் வேற பக்கம் ரெடி பண்ணிட்டாமா, அதனால அடிச்சா கிளஞ்சு போயிரும்ல.
அண்ணா நானே மாசமா இருக்கிறேன்.
மாசமா இருக்கிற
அவர் போற ஏதோ சண்டைக்கு போறங்கிறாரு. போன இடத்துல ஏதோ ஆயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன்? என் குழந்தை என்ன பண்ணும்?
அத்தனை செத்துக்கிட்டு போயிட்டானா நீ என்ன தான் பண்ணுவ?
அண்ணா அண்ணா இன்னொரு டைம் சொல்லி பார்க்கட்டுமா?
அம்மா போய் கேட்டு பாரு. ஆனா நீ பொழைக்கிற மாதிரி தெரியல இன்னைக்கு. நானே படாத பாடுபட்டேன்.
அண்ணா
அழுவாதாயா, ஐயா அழுவாத அழுவாத, பாவம் பாவம், அழுவாத சாமி, அழுவாத அழுவாத.
ஐயோ
நீ என்னட்ட வர இப்படி போயிடறான்.
தேவியால்
என்னங்க?
சிரிக்காத நானா.
என்ன வார்த்தை சொல்கிறாயே? இந்த வார்த்தை சொல்வதற்கு எத்தனை நாளா காத்திருந்த சண்டாளி சதிகாரி.
ஐயோ
ஆமா சாமி.
இந்த மும்மூர்த்தி தேவர்கள் கொட்டத்தை அடப்பதற்காகவே நான் எண்ணாயிரம் நாள் வீரமான் காளிக்கு நான் தவமா தவம் புரிந்து ஊனு கேட்ட கோமாளி அடிச்சு போடுவான்.
டீ ஓட்டு குமாரு. சொன்னாதான் கொட்டுவாங்க.
தவமா தவம் கிடந்தி நான் வர வாங்கும் பொழுது சரியாக 101 மன்னர்களை வெட்டி பலி கொடுத்தால் நீ கேட்கின்ற வரங்களும் கிடைக்கும். அந்த மும்மூர்த்தி தேவர்களுடைய கொட்டத்தை அடக்க வேண்டும் அப்படின்னு வீரமான் காளியினுடைய கட்டளை. அந்த கட்டளைக்கு இணங்கி நான் 101 மன்னர்களை தேடி போய் நான் வெட்டி பலி கொடுக்கணும் விடிந்தால் வீரமான் காளிக்கு. அதனால இந்த மன்னனுக்கு போய் வா மன்னவா என்று ஆலோசனை கொடு தேவி. யா
மனைவியால் வார்த்தை ஒரு முறை கேளுங்கள்.
ஒரு முறைவா?
போக வேண்டாம் சுவாமி.
அப்படியா தேவியா?
ஐயோ போக வேண்டாங்க,
நான் என்ன செய்வது? நெசமாலும் போவேனாவா?
போக வேண்டாங்க. மனைவியால் வார்த்தை கேளுங்க.
அப்படியா?
நம்மளுக்கு அந்த வரமும் வேண்டாம் முறமும் வேண்டாம், இருக்கிறத வச்சு பொழைச்சிக்கலாம், வேண்டாங்க.
முறமா முறை ஏமா சந்தைக்கு வாமா, உனக்கு எத்தனை முறை வேணும்?
எங்க போய் மரம் வைக்க போறீங்க?
ஏம்மா
ரெடியாச்சு.
வரமும் வேணாம் முறமும் வேணாம்.
இந்த வார்த்தை கேட்பதற்கு
ஐயோ ஐயோ அது வேண்டாங்க.
உனக்கு எவ்வளவு அச்சம் இருக்க வேண்டும்?
ஐயோ அது வேண்டாம், இதுல அடிங்க. நேத்து தான் எல்லாம் அடிச்சு விட்டாங்க எல்லாம்.
ஆடி
இல்ல
ஏய்
ஐயோ
ஓட்டியாது.
ஒரே மழுக்காடு வாங்க மாட்டாங்க.
நீ இந்த வார்த்தை சொல்லலாகுமா?
ஐயோ
தேவி இந்த வார்த்தை சொல்லலாகுமா? அடியே
ஐயோ
தாலி சதிகாரி, நீ இந்த வார்த்தை சொல்வதற்கு எத்தனை நாளும் காத்திருந்தாய்? இந்த
ஐயோ ஐயோ வேண்டாம்.
ஏய் அடியா, நீ வந்த வார்த்தை கேட்காத.
ஐயோ என்ன அடிக்காம
ஏ சக்காளி
மன்னா வேண்டாம் ஐயா.
போடுறா போடுறா போடு போடு அதுலயே போடு.
என் ஆண்டவா சுவாமி, ஐயோ நான் அடிபட்டேன் சண்டாளியே பாவி இல்லை.
என்ன என்ன
ஐயோ என்ன உதைக்கவும் வேணாம் ஐயா.
என்ன என்ன அது என்னடி என்னடி பேசுறாய், என்னடி பேசுறாய், என்னடி என்னடி பேசுறாய், என்னடி என்னடி பேசுறாய்?
ஐயோ ஆயா,
ஏய் போடு போடு
ஏங்க
ஓப்பா ஓப்பா
ஏன் மகாராஜா,
இங்க வந்து பேசியது போ.
இல்ல என்னதான் இருந்தாலும்
ரெண்டாயிரம் சம்பளம், ரெண்டாயிரம் சம்பளம் வாங்கலாம்.
இருசாமி, என்னதான் இருந்தாலும் உன் பொண்டாட்டி இருந்தாலும் மெதுவா அடிக்கிற.
ஆ என்ன தேடி ஓட்டு போனா
புரியல.
இரு ஏன் எங்கெல்லாம் இதுல அடிச்சு இல்ல, ஏன் அவளையும் இதில் தான் அடிக்கணும்.
என் குடும்பத்தை கெடுத்துட்டு போலாம் நிக்கிறியா? ஆ இதுலையா?
இப்ப என்ன அடிக்க கூடாது, அவளை அடி. ஏய் இந்த வேலை எங்களை அடிச்சு அதில் அடி.
அண்ணா, எத்தனை முறை சொன்னாலும் கேட்க போறதில்ல. அதனால படும் விதி வந்தால்
பட்டுதான்
பட்டு தான் ஆகணும்.
பட்டுதான் ஆகணும்.
பருவதை வந்தால் படுவதை பட்டு தாங்கணும்.
ஆமா சாமி. இப்பேர் புருஷனை கட்டினது பச்சை சும்மாவே இருந்திருக்கலாம்.
ஆமா, அதனால.